எவனையும் வெத்து காகிதம் என்று ஒருபோதும் எண்ணாதே, அவனும் ஒரு நாள் பட்டமாய் பறப்பான், நீயும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். யார் சொன்னது? பாரதியார், மகாகவி பாரதியார் சொன்ன ஊர் தாங்க. அவர் ஊர் பக்கத்திலே எனக்கு ஒரு 3.75 ஏக்கர், தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம், மகாகவி பாரதியார் பிறந்த ஊர் எட்டயாபுரம் தாலுகா மஞ்சநாயக்கம்பட்டி மாலுங்க. சூப்பர் சொத்து, 3.75 ஏக்கர், கரிசக்காடு தான். பாதை ப்ராப்பர் பாதையோடு இருக்குது. விலையை மெயினாக சொல்லிடுவோம். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகேனா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தரமான லேண்டு. முதல்ல இடத்த காமிங்கண்ணே நம்ம மக்களுக்கு. இதான் இடம், கரிசக்காடு. நல்லா உழவடிச்சு சட்டி கலப்பை வச்சு உழவடிச்சிருக்காரு. தெற்கு பக்கம் அந்த பனை தான் போலி, ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேனே, அந்த பனை தான் தெற்கு பக்கம் போலி. ஒரு தரமான லேண்டு, இடம் அம்சமாக ஸ்கொயராக அட்டகாசமாக தரமாக சூப்பராக இருக்குங்க. இதுதான் ப்ராப்பர் வழிப்பாதை. இப்போ வீடியோவில் பார்க்குறீங்களா, இதுதான் ப்ராப்பரான பாதை. பைபாஸ்லேருந்து ஒரு 500 மீட்ரு உள்ளே வரணும். நம்ம இடத்துக்கு 500 மீட்ரு உள்ளே வரணும். வில்லேஜ் மேப்பில் பார்த்தீங்கன்னா இது எத்தனை அடி வழித்தடம்னு தெரிஞ்சிடும். ப்ராப்பர் பாதை ஓனர் இருக்குன்னு சொன்னார், வீடியோலையும் சொல்லிட்டேன். நீங்கள் தரவாக செக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர் லேண்டு, கோழி பண்ணை போடலாம், விவசாயம் பார்க்கலாம். இதெல்லாம் வானம் பார்த்த பூமி. புரட்டாசி மாதம் மக்காச்சோளம், உளுந்து இந்த மாதிரி விதைப்பாங்க. நீங்கள் போர் போட்டிங்கன்னா இதில் காய்கறி கூட போடலாம். தரமான லேண்டு. இடத்த வாங்கி சுற்றி ஃபென்சிங் போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மதிப்பே கூடிடும். பைபாஸை பாருங்கள், நமக்கு கீழே ஈரால் தாண்டணும். அதாவது மதுரையிலேருந்து தூத்துக்குடி வரும்போது கீழே ஈராலை தாண்டினோடனே இந்தியன் ஆயில் பெட்ரோல் பல்குக்கு ஆப்போசிட்ல இருந்து ஒரு மண் பாதை இறங்கும். அந்த பாதையிலேருந்து கரெக்டாக 500 மீட்ரு உள்ளே வரணும். ப்ராப்பரான வழித்தடம். இதான் இடம், நல்லா பார்த்துக்கோங்க. திரும்ப ஒரு வாட்டியும் காமிச்சிருங்க. இதான் இடம். வீடியோவில் பார்க்குறீங்களா, இதான் இடம். விலைக்கு வந்த இடம் இதுதான். இடத்து மேலே எந்த டவர் லைன், இபி லைனா, ஹெச்டி லைன் எதுவுமே கிராஸ் ஆகலை. இடத்த சுற்றி பாருங்களேன், ஃபுல்லாக விவசாயம் தான் நடக்குது. ஃபுல்லாக உழவடிச்சு அருமையாக போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த இடத்த எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, விவசாயம், கோழி பண்ணை எது வேணாலும் பயன்படுத்தலாம். லோ பட்ஜெட்டில் நிறைய இடங்கள் நம்ம வீடியோவில் போட்டுக்கிட்டே, நம்ம பேஜில் போட்டுக்கிட்டே இருப்பேன். யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா எதில் பார்த்தாலும் உடனே ஃபாலோ பட்டனை டச் பண்ணி விட்ருங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகேனா உடனே கால் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் வந்து பாருங்கள். ஓனர்கிட்டே நீங்கள் விலையை பேசுங்க. இன்றைக்கி ஒரு ப்ராப்பர் வழிப்பாதையோட 3.75 ஏக்கர் தான், லோ பட்ஜெட் தான். நேரில் வந்துடணும். சைட்டு விசிட் வாங்க, களத்தில் சந்திப்போம், பாருங்கள். பிடிச்ச ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். தரமான லேண்டு, சட்டு புட்டுன்னு வாங்க, டக்குன்னு இடத்த உங்கள் பேருக்கு கரையம் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. மொத்தத்தில் இந்த 3.75 ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு வெறும் 6 லட்சம். ரேட்டு பேசலாம்.